நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும் நண்டு. திடீரென முடிஞ்சால் அப்படித்தான். அதுக்காக சமையலை நிறுத்திடாது. நம்மளோட பசிக்கு ஏதாச்சும் ஒன்று சாப்பிட. உள்ளி என்னுடைய மதிய பசிக்கு இருக்கிறத எப்படி சாப்பிடணும் அதே மாதிரி தான் உடம்பு. மரக்கறி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சூடு தான். ரெட்டில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லேட்டாக வர போகிறேன் 10 வாங்கி தெரிஞ்சோ தெரியலை. ஸோ அதில் கூழ் படுத்துறதுக்கெல்லாம் மாதுளம்பழம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டை தான் நிற்கிறேன். சமையல் ஆரம்பத்தோடைய வந்து நான் உங்களோட கதைச்சு கொண்டிருக்கேன். அதாவது வந்து நேற்று நான் சொல்லியிருந்தேன், வீட்டில் ரெண்டதுக்காமே வடிவாக சமைச்சு சாப்பிட்டு அப்புறம் வந்து நாளைக்கு நாங்கள் மெல்லாய் போவோம்னு சொல்லிட்டு நேற்று போட்ட வீடியோ மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வெண்புள்ளங்கள் என்ன ஒரே திட்டி திட்டியாகும். உண்மைக்குமே என்ன சொல்கிறது, கொஞ்சம் உடம்பு நேட்டியில் பிடிச்சி கொஞ்சம் மேலாமல் இருக்குது பாருங்க, பார்த்தாலே கொஞ்சம் டல்லாக இருக்குது. இந்த மாதம் என்றாலே கிறிஸ்மஸ் மாதத்துக்குரியதான, அதாவது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கிஃப்ட் கொடுக்குறது, நிறைய நன்மைகள் செய்கிறதான புலம்பெயர்வர்கள் வந்து ஒரு ஒருகளுக்காக வந்து செய்ய சொல்லி பார்த்துருக்குறாங்க. அப்போ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10ஆம் தேதி பிறகு நாங்கள் சரியான பிஸி. அப்போ இன்றைக்கே போகணும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ உடம்பு இன்றைக்கும் கொஞ்சம் மேலாமல் இருக்குன்ட்டு சரி அப்போ நம்ம வீட்டில் நின்றா பேசுகிறவங்க பேசிட்டு போகட்டும், என்ன சொல்கிறது, காகம் திட்டி மாடு சாகாதண்டு. இருந்தாலும் வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் எங்கன்னா நடைமுறை சம்பவங்களை கண்டிப்பாக நாங்கள் பகிர்ந்து கொள்வோம்ண்டு. அப்போ அந்த வகையிலையும் வந்து இந்த தினம் வீட்டை தான் நிற்கிறோம். மேலாமல் இருந்தாலும் வடிவாக சாப்பிட்டா தான் நான் தென்பா நாங்கள் மீதியான எங்களோட வேலை திட்டங்களை தொடர முடியும். அப்போ இன்றைக்கு வந்து இப்போ நாங்கள் வெளியில் போயிட்டு வந்தாங்க. இப்போ அம்மா விட்ட போனது போயிட்டு வந்து அப்படியே வரும்போது எங்களோட குட்டி சமையலுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு வந்து ஒரு சில பொருட்களை வேண்டிக் கொண்டு நேற்றே வந்து அரை கிலோ மீன், அப்புறம் வந்து கொஞ்சம் சில மீன்களும் வேண்டி வச்சு ஃப்ரிட்ஜில் இருந்தது. இப்போ அதை வந்த உடனே என்ன செய்யணும்னு சொன்னால் எடுத்து இப்போ தண்ணியில் மீனை போட்டுட்டு அப்புறமா வந்து வேண்டி கொண்ட பைத்தங்காயை உடைச்சி கொண்டிருக்கிறேன். இது வந்து நாட்டுக்கோழி முட்டை பாருங்க. என்ன சொல்கிறது, புரோயிலர் கோழிக்கும் நாட்டுக்கோழிகள முட்டையும் வித்தியாசம் என்று சொல்லிட்டு பாருங்க. இது வந்து எப்படி இருக்குன்னு இந்த கலர்லேயும் வெள்ளையாமே இருக்குது. ஆனால் அதே நேரம் வந்து புரோயிலர் கோழியில் இன்னும் ஒரு முட்டை இருக்குது, சிவப்பு தான், நல்லா கடும் சிவப்பாக இருக்குது. இது வந்து அப்போ எங்கண்ட கோழி போட்டதான 2 முட்டை, அதோட வந்து இன்னும் 3 முட்டை வேண்டிட்டு வந்தேன் நான். அது என்னன்னு சொல்லியெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் ஸ்பெஷல் அன்றைக்கு முட்டையை வச்சு ஒரு சமையல் செய்ய போகிறேன். அதோட வந்து நேற்று சுவாசுக்கு வந்து மரக்குழா மீனில் குழம்பு தான் வச்சு கொடுத்தேன்னு சொன்னார். பொரிச்சா நல்லா இருக்குமென்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பருப்பு, இந்த பைத்தங்காய் அதுகளை வந்து ஒரு பிரதான கறியாக எடுத்துக்கொண்டு சைடிஷாக அதாவது அரைக்குழா மீனை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அது வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். அப்போ சரியான ரெண்டாவது கம்மியாக நாங்கள் இன்றைய தினமும் வடிவாக நின்று வீட்டை சமைச்சு சாப்பிட்டுட்டு உண்மைக்குமே என்ன சொல்கிறது, நாளையிலேருந்து சரியான பிஸி. என்ன சொன்னால் டிசம்பர் மாத கொடுப்பனவுகள் வந்து நிறைய இருக்குது. அப்போ இந்த ஜெல் பிளாக்காலையுமே செய்ய இருக்குது. நேற்றைய தினமும் கனடாவிலேருந்து ஒரு அக்கா கதைச்சிருந்தாங்க, கண்டிப்பாக இதில் செய்ய வேணுமென்று சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடியும் பெண்டிங்லேயும் ஒரு சில வேலை திட்டம் இருக்குது. ஜெர்மனில் இருக்காங்க, தேவி அம்மா அனுப்பியிருக்காங்க. அப்புறமா வந்து டென்மார்க்கில் இருக்கிறாங்க அங்கிள் அனுப்பியிருக்காங்க. அப்போ அவங்க பணத்தை அனுப்பி போட்டு ஒரு சில பேர்ட்ட மனசில் கேள்வி இருக்கலாம், தாமதமாக எங்கே இன்னும் எங்களுக்குரியதான நிகழ்வுகளை இன்னும் காட்சிப்படுத்தலையேன்னு சொல்லிட்டு வந்ததுலேருந்து உண்மைக்குமே நாங்கள் பிஸி. அப்போ நாளைய தினம்தான் அதை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். இன்றைய தினம் வந்து எங்களுடையதான சம்பவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்து இங்கே பாருங்க, பைத்தங்காய் உடைச்சாச்சுது. மரக்கறி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சூடு தான். 1/4 கிலோ பைத்தங்காய் வந்து 180 தான். அப்போ எங்களுக்கு 1/4 கிலோ தேவைப்படாது. அதில் அரைவாசி வேணாம். எப்போவுமே வந்து கறிக்கு இப்போ பிஞ்சு பைத்தங்காயாக நாங்கள் இப்போ கறிக்கு உடைச்சிட்டு அப்புறமா வந்து கொஞ்சம் முத்தலாக இருந்தால் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதை இப்படியே வந்து நாம் நடுவளவங்க ரெண்டு விதமாக அப்படியே கிழிச்சிட்டு இதுக்கு இருக்க விதையை போட்டால் நல்லா அப்படி தான் போட்டு சமைக்கிறோம். பாருங்க, அவ்வளோதான் நாங்கள் ஓடி ஓடி என்ன தான் உழைச்சாலும் அவ்வளோதான் பேரை சம்பாதிச்சாலும் எங்களுக்கு பிரதானமாக வந்து அந்த ஒரு சான் பயிறு தான் முக்கியம். சில பேர் சொல்லுவீங்க, வாக்கு நல்லா தின்னத்தான் தெரியும், சாப்பாடு தான் காட்டுறேன்னு சொல்லிட்டு. நல்லா தின்னவும் தெரியும், எங்களுக்கு நல்லா சேவை செய்யவும் தெரியும், எல்லாம் தெரியும். பார்த்தீங்களா, இப்படி உடைச்சி வச்சு போட வேணும். அப்புறமா வந்து நீண்ட நாட்களாக நேற்று குத்தரிசி சோறு சமைக்கணும்னு நல்ல ஒரு குலசாதம் மாதிரி குத்தரிசி சோறு மரவள்ளிக்கிழங்கு கூட சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து மெயினாக ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ண போகிறேன் தானே. ஸோ பதினாடி வந்து ஒயிட் ரைஸ் போட்டாச்சு. நிற்கிற நேரத்தில் தான் நாமளும் வடிவாக சமைச்சு சாப்பிடலாம். ரைஸ் குக்கரில் போட்ட சோறு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்ல துருதி துருதியாக வந்துட்டு. நீ மஞ்சள் போட்டேன் நான் சோறுக்கு. ஓகே, சூப்பராக வந்துட்டுது. இப்போ ரைஸ் குக்கரில் சோறு போட்டாச்சு. இப்போ பார்த்துருப்பீங்க, நான் பைத்தங்காய் உடைச்சு அப்புறமா வந்து கோவா எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது சுவாஸ்டேருந்து கோல் வந்து அதை நம்ம தான் சொல்ல மறந்துட்டேன். என்ன சுவாஸ்ட்டை கொண்டு கேஸ் வந்து முடிஞ்சிட்டுது.
அப்போ சுவாசத்தை கொடுத்து விட்டு நான் சொன்னேன், எனக்கா பருத்தித்துறையில் இல்லை, நெல்லியடியில் இல்லை, தான் சொன்னால் யாழ்ப்பாணம் ஒரு அலுவலாக போகிறேன், அப்போ போயிட்டு வரும்போது அங்கே இருந்தால் மாற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொன்னேன். அப்போ நான் இப்போ என்ன தான் செய்கிறேன்னு சொல்ல, நான் சொன்னேன் நான் சமைக்கலைன்னு சொல்லி சொன்னேன். சொல்ல ஏன் அப்படி சொல்கிறீங்க சமையல் நான் சும்மா தான் சொல்லி பார்த்தேன் நாள்கிட்ட, ஏன் நான் அப்படி செய்ய போகிறேன் பாருங்க. அப்போ சோறு இதில் காய்ச்சி ஆச்சு. நான் அதை வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணணும், அப்புறம் வந்து பருப்பு கறி இதெல்லாம் வைக்கணும்னு இருந்தேன். திடீரென வந்துட்டு எங்களுக்கு என்ன சொல்கிறது, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா அடுப்பு மூட்டி சமைக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துட்டுது. இயற்கையான முறையில் அடுப்பில் சமையல் தான் நடக்க போகுது. ஏற்கனவே சமையல் லேட் ஆயிட்டுது, அப்போ இன்னும் லேட் ஆக போகுது. ஒன்றும் செய்யலாது, தொடங்கினதை முடிக்கத்தான் வேணும். ஸோ அப்போ கேஸ் திடீரென முடிஞ்சு பாருங்க, நான் சிலிண்டரை கொண்டு போயிட்டாரு. உஃப் உஃப் ஊதி நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து அடுப்பில் தான் சமைக்கணும். அது வந்து சூட்டு அடுப்பில் பாருங்கள் இன்றைக்கி என்னுடைய அடுப்பு சமையல் எப்படி இருக்கப்போன்னு சொல்லிட்டு. ஓகே, என்னதான் நாங்கள் இவ்வளவு சூப்பரான நல்ல சத்தான தரமான இப்படி தான் சாப்பாடு தான் அது டைமுக்கு சாப்பிடாட்டா அந்த சாப்பாட்டுன்னு பெருமதியும் இல்லை, அப்புறம் வந்து உடம்புக்கும் ஆரோக்கியம் இல்லை. அதான் என்ன சொன்னால், எனக்கு அந்த இதை நான் டைமுக்கு சாப்பிட்டு பழகிட்டு அது வரை இப்போ பசியாக இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், நேற்று நண்டு குழம்பு இருந்தது தானே, அதையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சு நான் மிஞ்சினது. அப்புறம் வந்து நைட்டு பானம் வேண்டினாங்க, அதுவும் இருந்துச்சு. இப்போ என்ன செய்ய போனால் மதிய சாப்பாட்டுக்கு பாருங்க நண்டு குழம்பெல்லாம் நான் சுட வச்சு கொண்டிருக்கேன். நண்டு குழம்பையும் சுட வச்சு பானும் சுட வச்சு மதிய சாப்பாட்டை நான் அதை சாப்பிட்டு இப்போ இனிமேல் நான் சமைக்க போகிறதான மீன் பொரியல், கோவா வரை, பருப்பு, அப்புறம் பைத்தங்காய் எல்லாமே என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் வடிவாக சமைச்சிட்டு அதுதான் இரவுக்கு சாப்பிட போகிறோம். அப்போ சுவாசம் ஈவினிங் டைமாக தான் வருவேன். வந்தாங்க இரவு சாப்பாட்டாக தான் அது அமையும். இப்போ வந்து நண்டு பிரட்டலும் சுட சுட பானும் பாருங்க, வந்து பாருங்க, பார்த்தீங்களா நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும் நண்டு பிரட்டலும் பானும். பார்த்தீங்களா இந்த வெக்கைங்காலையும் பிடிக்கும். தோசைக்கல்ல பான் சுட வைக்கிறேன். இந்த தருணத்தை வந்து நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படித்தான் கேஸில் சமைக்கிறார்கள், என்ன செய்யறது, திடீரென முடிஞ்சால் அப்படித்தான். அதுக்காக சமையலை நிறுத்திடாது. நம்மளோட பசிக்கு ஏதாச்சும் ஒன்று சாப்பிட வேணும். வளமாக சாப்பாடு கிடைச்சிருக்கு. அதுங்களா நண்டு கறி, பான், அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும். நல்லா பசியோடு இருந்து சமைக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் நண்டு பிரட்டல், பான், சின்ன வெங்காயம் எல்லாம் பிடிக்குமான்னு சொன்னால் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சாப்பிட்டு கொண்டிருக்க நீ எத்தனை நேரம் வந்து போனீங்கன்னு எனக்கு தெரியும் வடிவா. ஏன்னா உண்மைதான். இப்போ நான் என்னுடைய மதிய பசிக்கு இருக்கிறத எப்படி சாப்பிடணும் அதே மாதிரி தான் உடும்பும். ஏன்னா அதுக்கும் மதியம் பசிக்கும் பாருங்க. அப்போ அதனாடி இருக்கிற மீதியான பானை வந்து நண்டு பிரட்டல் சட்டிக்கு அப்படியே போட்டு பிரட்டி கொண்டு வந்தாச்சு. பக்கத்தில் ஷில்பா நிற்கிறா. ஷில்பா எங்களவா அதுதான் சொல்கிறது, வாயில்லா ஜீவன்கள் அதெல்லாம் உங்களை கேட்டுக்கொண்டே நிற்காது. அப்போ நாங்கள் எங்களோட வயிற்றுக்கு எப்படி சாப்பாடு முக்கியமோ அதே மாதிரி தான் நாங்கள் வளர்க்குறான பிராணிகளுக்கும் கொடுப்போம். இப்போ விளங்கிச்சுதா நான் சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், எங்களுடைய நடைமுறை சம்பவங்கள் என்னமோ அதைத்தான் பயந்து கொள்கிறேன். சரியா? நாம் எப்பவுமே வந்து சொல்கிறது தான் செய்வோம், செய்கிறதான் சொல்கிறோம். பார்த்தீங்களா? உடம்பு எல்லா நாடியும் அந்த பிளேட்டு எங்கேயோ தொலைஞ்சு போட்டுது. அடுத்த டைம் வேண்டும். இப்போ வாங்க உடம்பு சாப்பிடு. சமையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொண்டாந்துட்டேன். இன்றைக்கு வந்து ஸ்பெஷலி அரைக்குழா மீன் பொரியல். பார்த்தீங்களா? இதில் நான் எப்போவுமே சமைக்கும்போது அதுக்கிட்ட இன்றைக்கும் அடுப்பு கிட்டே இந்த சமைக்கிற நாடி எல்லாமே கொண்டு வந்துட்டேன். இதுதான் இன்றைய தினம் நான் சமைக்க போகிறதான சமையல் பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா? அடுப்பு அவிய விட்டுட்டேன். அப்படியே எங்கால மற்ற அடுப்பில் மீன் பொரிக்கிறதுக்காக எண்ணெயும் சுட வச்சிருக்குது. இதுக்கு போட்டால் தண்ணிக்கு மீன் போட்ட மாதிரி தான் இருக்குமேன்னு சொன்னால் நல்லா சூடாகணும். ஸோ அப்படியே பருப்பு அவிஞ்சோன் இருக்கு. இப்போ நாங்கள் வந்து உள்ளி, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் இடிப்போம். இந்த தினம் இயற்கையான முறையில் நான் விறகு அடுப்பில் சமையல். அப்போ எல்லாத்தையுமே அப்படியே செய்து விடுவோம். ஸோ கேஸ் அடுப்பு இல்லாமல் நான் படும் பாடை வந்து சுபாஷே வீடியோ பார்த்தா தான் தெரிஞ்சு கொள்வேனா எப்படி எல்லாம் சமைச்சிருக்கிறான்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்காக தான் நானும் இன்றைய தினம் ஒரு காட்சிப்படுத்தலாம் போட்டிருக்கோண்டு. சுபாஷும் பார்க்கட்டும், நீங்களும் எல்லாரும் பாருங்கொண்டு. ஸோ வாழ்க்கையும் இப்படித்தாங்க. என்ன சொல்கிறது, நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வாழ்க்கை இருக்காது. வாழ்ந்து கொண்டு போகும்போது பல கற்பனைகளோடும் அதன்படி வாழ மாட்டோம். ஆனாலும் வந்து எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் எப்படியெல்லாம் சம்பவம் நடக்கும் அதையும் ஃபேஸ் பண்ணி இதையும் கடந்து போகலாம் என்று நினைச்சு கொண்டு வாழ்ந்தால் ஒரு சமாதான வாழ்க்கையும் சந்தோஷமாகவும் இருக்கும். இல்லை பாருங்க, கேஸ் முடிஞ்சுது. இது நான் கூட இதை எதிர்பார்க்கல. ஆனாலும் பார்த்துங்க, அடுப்பில் சமைக்கிறோம் தானே, அப்படித்தான். பருப்பு கறி ரெடியாகி அப்படியே அதில் வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் திக்காக வேணுன்றக்கா அந்த சூட்டில். அடுத்தது வந்து வெந்தயம் போட்டு வதக்கி போட்டு அப்படியே என்ன செய்வேன்னா பைத்தங்காய் கறி வைக்க போகிறேன். வெந்தயம் போட்டாச்சு, உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம் வதக்கித்தான் உருளைக்கிழங்கும் பைத்தங்காயும் வந்து பிரட்டல். கேஸில், ரைஸ் குக்கரில், அப்புறம் வந்து அவுன், அப்புறம் கரண்ட் அடுப்பு, இதில் நாங்கள் சமைச்சாலும் தற்சமயம் வந்து அதில் இல்லாட்டாலும் உடனடியாக பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சமையல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். விறகடுப்பில் மண் சட்டி சமையல் சூப்பர். வெந்தயம் உள்ளி வாசனை அப்படி இருக்குது. ஓகே, இப்போ எங்களோட பைத்தங்காய் பிரட்டல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, எண்ணெய் படந்து போய் சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ பைத்தங்காய் கறியும் ரெடி ஆயிட்டுது. பைத்தங்காய் பிரட்டலும் பாருங்க, காய்ச்சி அப்படியே வச்சுட்டேன் அடுப்பில். அடுத்தா வந்து எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. அப்புறம் வந்து அரைக்குழா மீனை பொரிப்போம். எண்ணெய் நல்லா கொதிச்சு. ஓகே, இப்போ மீன் பொரிஞ்சிட்ருக்கு பாருங்கள். அரைக்குழா மீன் அப்படியே அங்கால வந்து மண் சட்டியில் எண்ணெய் சூடாக்கிட்டு இருக்கிறேன். எதற்காக சொன்னால் கோவா வர வறுக்கணும். அப்போ அதுக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாயினோன்னா வெங்காயம் போட்டு வதக்குவோம். கேஸ் அடுப்புன்னா பொரியலுக்கு சிம்மில் அப்படி அதாவது நார்மலாக கூட்டி குறைச்சி தரலாம். இப்போ பாருங்க, ஒரு அளவாக தான் இப்போ அடுப்பு மெரிச்சு கொண்டிருக்கிறேன் பொரியலுக்கு ஏற்ற மாதிரி. பிரட்டி பிரட்டி விடுவோம். நல்லா பொரிஞ்சிட்டு வாசனை அப்படி இருக்குது. அரைக்குழா மீன் பார்த்தீங்களா? இன்னும் ஒரு கொஞ்சம் பொரிய இருக்குது. அப்படியே கோவா அங்கே பாருங்க, நல்லா மாந்திட்டார். ரெண்டையும் இப்போ வந்து சொட்டு ஒரு 5 நிமிஷத்தால் இறக்குற பருவமாக இருக்கும். ஓகே, இத்துடன் எனது விறகடுப்பு சமையல் முடியுது. ஓகே, அரைக்குழா மீன் பொரியலை பாருங்க, வாசனையும் அப்படி இருக்குது. இதுக்கு தான் சுவாசனை கேட்டிருக்கார் போல இருக்கிற பொரிச்சா நல்ல டேஸ்டாக இருக்குமெண்டு. உண்மைக்குமே நல்லா தான் இருக்கும். அதுவும் வந்து வெள்ளை சோறுக்கு சுட சுட ஒரு துண்டு பொரியல் எடுத்து அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்கும் சரிங்களா? ஓகே, இந்த தினம் என்னுடைய சமையல் வந்து முடிவடைந்து விட்டது. சற்றும் எதிர்பாராத தருணம் பார்த்தீங்களா? அவ்வளவு பேர்த்து போயிருக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் மரக்குழா பொரியல் வாசம் அப்படி இருக்குது. இருந்தாலும் நான் என்ன செய்ய போறேன்னா நைட்டுக்கு தான் சாப்பிட போகிறேன். விறகு அடுப்பில் சமைக்கிறத பார்க்குற சில நபர்கிட்ட உள்ளத்தில் வந்து கேள்வி எழுந்திருக்கும், இப்படியெல்லாம் சமைக்கிற பார்க்க என் புது வீட்டை நீங்கள் போய் சமைச்சிருக்கலாம் தானே என்று. கண்டிப்பாக எனக்கும் அந்த யோசனை ஏற்பட்டதுன்னு சொன்னால், நாங்கள் புது வீட்டையும் வந்து சமைக்கிறதுக்கு எல்லாம் தயார் செய்து வச்சுருக்கோம், கேஸ் அடுப்புலேருந்து எல்லாமே. ஆனால் வந்து சமையல் பொருட்கள் வந்து நாளாந்தம் சமைக்கிறதான சமையல் பொருட்கள் என்ன சொல்லுவாங்களே, மர கிடக்கிற இடத்துல கத்தி காவலண்டு, அந்த மாதிரி நான் பார்த்தா அது சரியான ரிஸ்காக இருக்கும். அதாவது வந்து சமையல் பொருட்கள் இன்றைக்கு சமைக்கிறது என்ன, மீன் எல்லாத்தையும் கொண்டு போய் மீன் மரக்கறி கொண்டு போகணும். அப்புறம் வந்து உப்பு புளி தூள்லேருந்து எண்ணெயிலேருந்து சகலதும் கொண்டு போகணும். அப்போ அந்த சிரமத்துக்காக எனக்கு இது கொஞ்சம் இலகுவாக தெரிஞ்சுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3/4 மணி நேரத்தால் எல்லா சமையலும் சூப்பரான முறையில் முடிஞ்சுது.
அப்பா, எங்களோட அம்மா தினமும் இப்படித்தான் சமைக்கிறான். ஆனால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் சந்தோஷத்தோடு அம்மா சமைச்சு கொண்டே தான் இருக்கிறாள். ஸோ அதான் பிடிச்சிருக்குது. இடைக்கிட வந்து கேஸ் முடிஞ்சு இப்படி தாமதமாக வந்தாலும் எங்களுக்கு வந்து இப்படி சமைச்சு சாப்பிட்ற சத்து தானே. இப்போ நானும் வந்து பெருசாக முதல் கொஞ்சம் அடுப்புகள் மூட்டை கஷ்டத்தில் இருந்தேன். ஐயோ என்ன இன்றைக்கு இப்படி லேட்டாகிட்டு சமையல் முடிய போக தெரியலேன்ட்டு சமைச்சு சமைச்சு கொண்டு போய் ஓகே, அது ஒரு பெரிய விஷயம் மாதிரியே தெரியலை. பார்த்தீங்களா, சமையல் ஃபினிஷிங் டைம் தான் எனக்கு முட்டையே ஞாபகம் வந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 முட்டையும் எடுத்து வச்சுக்கேன் நான் அவிய போடுறதுக்கு. ஸோ கோவாவில் உள்ள நீர் இன்னும் வத்தையில் நீர்த்தன்மையாக இருந்துச்சு. அப்போ அதையும் கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்காக அப்படியே வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, எல்லாமே ஒரு அடுப்பில் சமைச்ச சமையல் ரெண்டு நீங்களே சாட்சி மக்களே. இன்றைக்கு என்னுடைய இரவு சாப்பாட்டை பாப்போம் வாங்கோ. பார்த்தீங்களா, ரைஸ் அப்படியே வந்து மஞ்சள் போட்டு சமைச்சதான ரைஸ். அப்படியே பாருங்கள், மஞ்சள் போட்டு பிரட்டினான கோவா வர, அதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கும் பைத்தங்காயும் போட்டு ஒரு பிரட்டல். அப்படியே இன்றைக்கு வந்து ஸ்பெஷல் எங்களோட டின்னராக பாருங்க, அரைக்குழா மீன் பொரியல் 2 தட்டுலேயும் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பருப்பு, வெள்ளைக்கறி, முட்டை அவியல். இதையே நான் அப்படியே தண்ணியோட வச்சுக்கணும்னு சொன்னால் பாருங்க ஆவி பறக்குது. நைட்டுக்கு தானே சாப்பிட போகிறோம். ஸோ அதுக்கெல்லாம் நான் லேட்டாகவே உடைக்கலாம். அது மட்டும் தண்ணிக்கு இருந்து விறகட்ட வேண்டதுக்காக விட்டுருக்கேன். இதுதான் இன்றைய தினம் எங்களுடைய இரவு சாப்பாடு. மதிய சாப்பாடு இப்படி இரவு சாப்பாடாக மாறிட்டுன்னு பார்த்தீங்களா மக்களே? என்னுடைய சமையலில் பார்த்துருப்பீங்க, முக்கால் தியாலத்தில் விறகடுப்பில் சமைச்சு முடிச்சிட்டேன். அப்போ சுவாச தெரியும் வந்து விறகடுப்பில் சமைச்சிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து தான் லேட்டாக வர போகிறேன் கத்துவான்னு தெரிஞ்சோ தெரியலை. ஸோ என்ன கூல் படுத்துறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்துட்டு இப்போ சிலிண்டரும் கொண்டு வந்துட்டார். ஃபுல்லாக சேர்த்து சிலிண்டரும் கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து நாளை தினம் தான் மெல்லாய் போக போகிறோம். பாருங்கள், மாதுளம்பழம் வேண்டி கொண்டு வந்திருக்காக, மற்றும் ஆப்பிள் பழம் வேண்டி கொண்டு வந்திருக்காக. அப்புறம் வந்து கிரேப்ஸ், இது வந்து கச்சா, அப்புறம் வந்து சோளம், பெப்பர் பவுடர் போட்ட சோளம் எனக்கு அது பிடிக்கும் ரொம்ப. அதெல்லாம் வேண்டிட்டு கூழ் படுத்துறதுக்காக அங்கே கூழ் படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் வேண்டி கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ இதெல்லாம் கொண்டு வச்சுட்டு நம்ம அவர் தான் பூட்டோனும் வெளியில் போயிட்டார். நான் வந்தோன்னு சொன்னேன்டா, சமையல் இன்னும் முடியலைன்னு உங்களுக்கு சாப்பாடு இல்லை, இரவு சாப்பாடு தான். ஐயோ ஏன் இப்படி சொல்கிறீங்க, சமையா பசிக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். ரெண்டு ஒன்று இன்னும் சமையல் முடியலை, நான் என்ன இன்னும் முடியலைன்னு சொல்ல, சரி சரி அப்போ சமையுங்கோ நான் போயிட்டு வாரேன்னு. சரியாக எனக்கு பசிக்குதான், நான் இரவு சாப்பாடுன்னு சொல்ல பயந்துட்டுது. ஒரு கிட்டடியாக தான் ஒரு அளவில் போயிட்டே வருவார். ஆள் பிணைச்சு கொண்டு இருக்குவேன்னு சொன்னால் நான் சொன்னது கம்மியாக இரவு சாப்பாடு தாண்டு.
இல்லை, சுட சுட வடிவாக சுட சுட சாப்பிடலாம். பட் நான் வந்து நைட்டு தான் சாப்பிடுவேன். என்னென்னு சொன்னால் நீங்களே பார்த்துருப்பீங்க, பானும் அப்புறம் நண்டு கறியெல்லாம் சாப்பிட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிச்சதான இப்போ பாருங்கள், பெப்பர் பவுடர் போட்டதான சோளம் பண்ணி தந்திருக்கேன். அப்போ இதெல்லாம் சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாகிடும். ஆகவே இரவுக்கு தான் நான் சாப்பிடுவேன். ஓகே, அப்போ இதோட இன்றைய தினம் இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் அன்புள்ளங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், நான் 10K சப்ஸ்கிரைபரை வந்து வருஷ இறுதிக்குள்ளே எனக்கு வரணும். அப்போ தான் எனக்கு சந்தோஷம், அப்போ தான் நான் கேக் கட் பண்ணுவேன் ரெண்டெல்லாம் எதிர்பார்த்துருந்தேன். நான் எதிர்பார்த்ததுக்கும் அதிகமாக வந்து 11ஆம் மாதம் நடுப்பகுதி அளவிலேயே எனக்கு 10K subscriber கிடச்சி. இப்போ அதை தாண்டி நேற்று தினம் 10,400 இருக்குது. அப்போ இப்படியெல்லாம் வரும்போது எனக்கு என்ன விருப்பம்னு சொன்னால், இன்னும் நாங்கள் இந்த டிசம்பர்னு நடுப்பகுதியும் வரையில தானே. ஆகவே டிசம்பர் எண்டுக்கிடையில் எனக்கு 11K வந்தால் ரொம்ப ஹாப்பி. அப்புறம் வந்து எனக்கு அது விருப்பம். ஸோ என்ன நேசிக்கிறான அன்புள்ளங்கள் வந்து jollyvlog சேனலுக்கு வந்து நீங்கள் jollyvlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு தர ஆறுதலாகவும் இருக்கும். அப்புறம் வந்து நாங்கள் போடுற வீடியோக்கும் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு சில பேர் இருக்கலாம், நீங்கள் என்ன cooking போடுறதே நாங்கள் பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு என்ன நியதியாண்டு. அப்படி இல்லை, உண்மைக்குமே வந்து என்னுடைய சேனலையும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். காரணம் என்னென்னு சொன்னால், என்னுடைய சேனலோட வந்து நிறைய நிகழ்வுகள்லாம் நடக்கிறது. அதை வந்து டெய்லி வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். birthday celebration செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் நினைவு நிகழ்வுகள், மாணவர்களுக்குரிய கொடுப்பனவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு டிசம்பர் 10 நாங்கள் அதுலேருந்து கிறிஸ்மஸ் வர்ற இடையில இவ்வளவு கிஃப்ட் எல்லாம் கண்டிப்பாக கொடுத்து அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம் பாருங்கள். அப்போ இப்படியான வந்து பயன்பெறவனாக இருந்தால் நீங்கள் வந்து என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். அப்படியே இந்த கிரேப்ஸை சாப்பிடலாம்னு பார்த்தா வெளியில் வேண்டி கொண்ட பழம் எதுவுமே வாஷ் பண்ணாமல் சாப்பிடக்கூடாது. ஸோ அப்போ அதனால இதை நான் பிறகு சாப்பிடுவேன். ஓகே, இதுதான் இன்றைய தினம் நான் காணொலியின் மூலம் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.